அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சியிலேருந்து ராஜேந்திரன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்க போகிற சைட் வந்து இப்போ திருச்சி Mathur ring ரோட்லேருந்து தஞ்சாவூர் NH ரோட்டில் உள்ள சைட்டு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைட் வந்து எங்கே இருக்குன்னா கரெக்டாக நம்மளுடைய ஒலிம்பிக் அகாடமிக் வரப்போகிற இடத்துலேருந்து நியரஸ்ட்டு தாங்க. ஒரு அரை கிலோமீட்டரோட இருக்காது, அங்கே தான் அமைஞ்சிருக்கு இந்த ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியத்தோட முக்கியத்துவம் என்னென்னா, நிறைய ஒரு அகடமிக் வருதுங்க. ஒரு அகடமிக்கில் வந்து என்னென்ன உள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னா, handball court, football court, hockey court, tennis court, அதே மாதிரி வாலிபால் கோர்ட்ஸு, அப்புறம் வந்து அகடமிக் சொல்லித்தர இடம் எல்லாமே வந்து அமையப்போகுது. அது மாதிரி தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது யூடியூப்லேயும் வந்திருக்கு, மீடியாலையும் சோசியல் மீடியாலையும் வந்திருக்கு. இது வந்து வித் கேலரியோட பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து நம்மளுடைய லே அவுட் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய லே அவுட் பார்த்திங்கன்னா குறைஞ்சது 21 ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கோம். என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா 40 அடி ரோட்டில் தான் என்ட்ரன்ஸே பண்ணிகிட்ருக்காங்க வந்து நம்ம வந்து இதில் வந்து நிறைய லே அவுட்டில் வந்து இப்போ பத்திரம் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய லே அவுட்டில் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு விரும்பி ஃப்ரண்ட்லேயே எடுக்கிறாங்க. ஏன்னா நிறையா வந்து நிறைய புக் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து கிடைக்காது இந்த மாதிரி இடம் வந்து நம்மளுக்கு அப்படின்னு. ஸோ அதனால் விருப்பப்படுறவங்க வாங்க. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி கார்ப்பரேஷன் பைப் லைன் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து கார்டனிங், அப்புறம் வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பேங்க் லோன் ப்ரொவைட் பண்ணி தரோம். மார்க்கெட் வேல்யூலேருந்து 70% பேங்க் லோன் ப்ரொவைட் பண்ணி தரோம் நம்ம வந்து. ஸோ அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்குறவங்களுக்கும் வீடு கட்டுறவங்களுக்கும் இந்த இடம் வந்து ரொம்ப வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு வாங்களுக்கு. ஏன்னா இதில் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டும் பண்ணிகிட்ருக்கோம். ஃபியூச்சரில் இந்த இடம் வந்து அடுத்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆன்ரோடு NHஐ வந்து நெருங்கி வந்துடும். அப்படிங்கும்போது இந்த இடத்தோட வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.